AIADMK கூட்டணியில் எந்தெந்த கட்சிகளுக்கு எவ்வளவு தொகுதிகள் என்ற தொகுதி பங்கீடு பட்டியல் ஒன்று ரகசியமாக வெளியாகியிருக்கு. அதன்படி அதிமுக 170 தொகுதிகளிலும், பாஜக மற்றும் பாமக 23 தொகுதிகளிலும், தேமுதிக மற்றும் அமமுகவுக்கு தலா 6 தொகுதிகளும், OPS மற்றும் GK Vasan ஆகியோருக்கு தலா 3 தொகுதிகளும் ஒதுக்கப்பட முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதில் தேமுதிக இன்னும் எந்த கூட்டணி என்பதையே முடிவு செய்யவே இல்லை. இது குறித்து பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த செய்திக்கு முழுமையாக மறுப்பு தெரிவிச்சு இருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேமுதிகவிற்கு வெறும் 6 சீட் என தகவல் வெளியிட்ட அந்த கட்சிக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது என்று ஆக்ரோஷமாக சொன்னது மட்டுமில்லாம எங்கள் அனுமதி இல்லாமல் யாரும் கூட்டணி குறித்து பேசக்கூடாது என்றும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் வரும் ஜனவரி 9ஆம் தேதி அன்று நடைபெறும் தேமுதிக மாநில மாநாட்டில் யாருடன் கூட்டணி என்பது குறித்து நான் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பேன் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையில் உள்ள சண்டையை பார்த்தா வரும் தேர்தலில் தேமுதிக அதிமுக கூட்டணி அமைய வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாதான் இருக்குன்னு அரசியல் விமர்சகர்கள் பேசிக்கிறாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள JIO News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.